கனவு நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி மகிழ்ச்சியில் Sirakadikka Aasai சீரியல் விஜயா போட்ட பதிவு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வைரலாகுது. ரசிகர்களுமே வாழ்த்துக்களை குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் விஜயா கேரக்டரில் நடிகை அனிலா ஸ்ரீகுமார் தான் நடிச்சிட்டு வராங்க. இப்போ அவங்க தன்னுடைய பல வருட கனவு நிறைவேறிட்டு தான் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ அனிலா பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல் மூலியமாக இப்போது அதிகமான தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த சீரியலுக்கு முன்னாடியாவே சின்ன தம்பி, பாவம் கணேசன் இந்த மாதிரியான சீரியல்களில் அம்மா கேரக்டரில் நடித்து பிரபலமானவங்க தான் இவங்க. Sirakadikka Aasai சீரியலில் மீனாவை மட்டுமே பிடிக்காத ஒரு மாமியாரா மற்ற ரெண்டு மருமகள்களுக்குமே விஜயா பார்த்தீங்கன்னா ஓர வஞ்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே இவங்களை ஊரெல்லாமே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் தன்னுடைய நடிப்புக்கு கிடைக்கிற அங்கீகாரம் தான் இது அப்படிங்கிற மாதிரி அதை அவங்க சந்தோஷமா பல பேட்டிகளில் பேசியிருக்கிறாங்க. சீரியல்களில் அம்மாவா அனிலா நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே சில வருடங்களுக்கு முன்னாடி ஜோடி சீசன் 10 நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய டான்ஸ் திறமையை பார்த்து பலருமே மெய்சிலிர்த்து போனாங்க. அனிலாவோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கேரளா தான். அவங்க கேரளாவில இருந்து தமிழில் முதல்ல நடிக்க வந்தப்போ தமிழில் உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க, உன்னால் அங்கே நிலைத்து நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நண்பர்களே சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் அனிலாவுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல பயம் இருந்திருக்குது. ஆனால் இப்போது தமிழ் ரசிகர்களினுடைய மனசில் மாமியாராவும் அம்மாவாவும் பார்த்தீங்கன்னா அனிலா நினச்சிருக்கிறாங்க. அதே போல் இவங்க தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா சீரியல்களில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய சொந்த ஊரான மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா இன்னமும் சீரியலில் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருந்தாங்க. எனக்கு 30 மாதத்தில் 30 நாள் தான் இருக்குது, இன்னும் 10 நாட்கள் இருந்தால் இன்னும் ஒரு சீரியலில் நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது அவங்களுடைய ஆசை பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருக்குது. அதாவது மலையாளத்தில் பவித்ரம் அப்படிங்கிற ஒரு சீரியலில் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா கேரக்டரில் நடிக்கிறாங்க. இது குறித்து சந்தோஷமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவித்ரம் சீரியல் ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா இவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்குமே ஒரே நேரத்தில் 2 சீரியல்களில் நடிச்சிட்டு வந்த அனிலா இப்போ 3 மொழிகள்லையுமே நடிக்கிறாங்க. இதனால் இவங்க ஒரு சீரியல்ல இருந்து விலகுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு இருக்குது. இது குறித்த கமெண்ட்ஸ்களையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அனிலா கண்டிப்பாக இல்லை, நான் விலக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷியோராக சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் 3 சீரியல்கள்லையுமே முக்கிய கேரக்டரில் அனிலா நடிக்கிற நிலையில் அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ அனிலாவுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் வாழ்த்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த Sirakadikka Aasai சீரியலில் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக தான் இருக்கிறாங்க. ஈவன் அது பெரிய பெரிய கேரக்டர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன ஒரு ஒரு ரோல் வரவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் இருக்குது. ஸோ அந்த வகையில் அனிலா பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேர நெகட்டிவான ரோல் இல்லாமல் ஒரு சில சமயங்களில் அவங்க தன்னுடைய மகனுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே முத்து அண்டு மீனா கிட்ட மட்டும் அவங்களுடைய வில்லித்தனத்தை வந்துட்டு காட்டுறாங்க. ஸோ மற்ற வகையில் அனிலாவோட கேரக்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் ஒரு பாசிட்டிவான கேரக்டர் தான். ஸோ அதனாலேயே இவங்களுக்கு பெருசாக அதிகமான எதிர்மறை விமர்சகர்கள் இல்லாமல் ஓரளவுக்கு இவங்களுடைய நடிப்பை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அனிலாவோட நடிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள்.